பஞ்ச வந்த பச்சை கிளி இது மாமாவுக்கு புடிச்ச கிளி, நாத்த உனக்கு பாகுபலி, நம்ம ஒண்ணு சேர்ந்தா அடிக்கு தீபாவளி. அழகா இருக்கிற ஊழி புள்ள மறைஞ்சு போன கொல்லி புள்ள, தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை, புடவைய கட்டிக்கின்னு எப்போ எங்க
ஏன்டா டேய் வந்ததே காலதாமதம்.
என்னங்க? ஓ ஆ
இதுல வரும்போது ஈஸி அப்படி ரொம்ப ஏச்சு வர.
எங்க எப்படியால பண்ணுச்சா?
எங்க பாடி இருந்துச்சு?
எப்படியால?
டேய் ரேடியோ ஏச்சி ரேடியோன்னு சொல்லுடா.
ஓ எப்படியோ ஏச்சி எனக்கு வராதுங்க.
ஏய் வானொலி பெட்டி.
வானொலி குட்டி.
ஏய் என்ன பேசி கிடக்குறேன்? ஏய்
அட வாயில வரல விடு.
என்ன பேசி கிடக்குறேன்? ஏய் வானொலி பெட்டி.
அட வானொலி பெட்டி ஏதோ ஒன்று சொல்லுங்க. ஆ என்ன?
அப்புறம் எங்கதான் போற, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ ஓ
ஏண்டா என்னடா எப்பவுமே எனக்கு முன்றாக நீ இந்த காலத்தை வந்து எங்க போயிருந்தே?
ஏன் அதை கேக்குறீங்களா?
ஏண்டா என்னத்த
அத்தை வேற கலெக்டரிங்க நீங்க. ஏங்க அரண்மனைக்கு வரலாம் தான் வந்த வேக வேகமா.
வந்து சண்டையா?
வீட்டுல ஒரு சண்டை. சண்டையில என்ன பண்ண, டீ கடைக்கு போட்டேன்.
அப்புறம் போயிட்டு
டீ கடைக்கு போயிட்டு எனக்கு வேறு எனக்கு கோவம் வந்துச்சு. நான் என்ன பண்ண போய் என் பங்காளி, என் நாத்த, எங்க பங்காளி, எங்க அண்ணன், எங்க தம்பி மொத்த பேர் பார்க்க போட்டேன்.
என்னப்பா கோவம்? யாரு நீ?
ஆமா, 10 பேர் பார்த்துட்டு எனக்கு வேறு நான் வந்து கொல்லிமரத்தில் வீடு கட்டணும் என்ன தெரியும்?
ஆ சரி, அப்புறம் எங்க வீடு கட்டிட்டு இருக்க?
கொல்லிமரத்தில் வீடு கட்டிக்கிறேங்க. ஆ அது வேற தெளிவு வேற சொல்லணுமா பொறும்போக்குன்னு?
ஏண்டா நீ புறம்போக்குல வீடு கட்டி கிடக்குற? ஏய் தெல்ல தெளிவா சொன்னதான தெரியும்.
எங்க எங்க அப்பா என்ன பண்ணாரு, எங்கன்னா ஒரு போயிடுச்சுக்கு போடான்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபாய் கொடுத்தாரு.
ஆ எவ்வளவு?
100 ரூபாய்.
100 ரூபாய்
நான் ஒரு பாக்கெட்ல ஒரு 400 ரூபாய் வச்சிருந்தேன்.
நீ வச்சிருந்தே.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
ஏண்டா 100 ஒரு 400 500 ரூபாய் ஆச்சியா?
ஆ ஆ 500 ஆச்சு.
ஆ
நேரா மெட்ராஸ் பட்டணம் போகணும்னு சொல்லிட்டு பேண்ட் பேண்ட் பஸ் பிடிச்சி போயிட்டு பேண்ட் பேண்ட் பஸ்ஸுங்க.
என்னது சனியனே, பாயிண்ட் பாயிண்ட் பஸ் சொல்லுடா.
ஏங்க அறிவுக்கு தான் இல்லையா உனக்கு? ஏன்னா புத்திக்கு தான் இல்லையா?
ஏண்டா
நான் தான் கொல்லிமாட்டில் வீடு கட்டிங்கிறேன், என்ன தெரியும்?
கொல்லிமோட்ல வீடு கட்டணும் பாடுகோல் பையா? ஏ
என்ன பண்ணிட்டேன், நேரா போய் ஏம்மா மெட்ராஸ்ல இறங்கிட்டேன்.
என்ன பண்ற? போயிட்டு இறங்கி ஏய்
இறங்கி போய் நின்னும் பாரு, அங்க பஸ் போகுது, வேன் போகுது, கார் போகுது, எல்லாம் பல விதமான வாகனம் போகுதுங்க.
எல்லாமே தானே போவோம் ரோட்ல.
நான் பிச்சுக்கா பிச்சுக்கான மூழ்கிறேன்.
ஏன் சொர்க்கம் சொர்க்கம்னு மூழ்க வேண்டியது தானே?
ஏங்க நான் தான் கொல்லிமாட்டில் வீடு கட்டணும் என்ன தெரியும்?
சரிடா.
ஆ நான் என்ன பண்ணேன், பிச்சுக்கா பிச்சுக்கான்னு மூச்சுங்கிறேன். இது என்ன பண்ண, நேராக போனேன்னு சொல்லிட்டு மெரினா பீச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சேன்.
ம் ஏய் ஆட்டோ பிடிச்சி கொடுத்துட்டு
ஆட்டோ பிடிச்சி 100 ரூபா கொடுத்தேன். எத்தும் போய் மெரினா பீச்சை நிறுத்திட்டான்.
ஏய்
ஏம்மா கடல்ல மெட்ராஸே கடல் இருக்குது, மெட்ராஸே கடல் இருக்குதுமா.
என்னது மெட்ராஸ் கடல் இருக்குதா?
ஆ
கடல் பக்கத்துல மெட்ராஸ் இருக்குதா? மெட்ராஸ் பக்கத்துல கடல் இருக்குதாடா?
ஏனா இருக்குது, ஏனா இருக்குது இல்லை உனக்கு? எனக்கு இது இல்லைன்னு கேட்குறேன். நான் தான் கொல்லி மாட்டில் வீடு கட்டிங்க, எனக்கு என்ன தெரியும்?
ஏன்டா சரிடா, அப்புறம் என்னடா ஆச்சு?
ஏங்க அங்க போய் பாரு, ஏரோப்ளான் பறக்குது, கப்பல் மிதக்குதுங்க.
ஏய் ஏண்டா பெரிய கண்டுபிடிப்பு ஏரோப்ளேன் பறக்க தான்டா செய்யும்.
என்னடா இது, நம்ம நாட்டுல ஒரு கல்லு தூக்கி போட்டா கூட உள்ள போகுது, இதே மாதிரி கப்பலை இது எப்படி கண்டுபிடின்னு சொல்லிட்டு
மிதக்குதேன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சு
கண்டுபிடி நினைச்சு கண்டுபிடிச்சு இது மிதக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
மேல பார்த்தா ஏரோப்ளான் பண்ணுங்குது. என்னடா இது எப்படிடா பண்ணுன்னு சொல்லிட்டு ஏங்க எங்க இந்த ஏரோப்ளான் எங்க இருக்குதுன்னு கேட்டேன்.
கேட்டு ஆ சரி போயிட்டு இறங்கிட்டு
நேரா மீனம்பாக்கம் போனாங்க. நேரா மீனம்பாக்கம் போயிட்டேன். ஏமா அங்க போய் இறங்கணும் பாரு, குண்டு குண்டா தேப்ப தேப்பி அப்புறம் அப்புறமா
கை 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 ஏய் கைய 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 கை கைய கைய வா அப்படி.
இருங்க, ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஐயோ ரொம்ப நாள் ஆச்சுங்க.
அப்புறம்
ஆ எடுத்து போடணும், நான் உதவாங்கிறது நானே எடுத்து போடணும்பா.
ஏ அது தலையெழுத்துதான்.
ஏங்க நான் நேரா பண்ணேன், போய் இறங்குனேன்.
ஆ
நான் ஏரோப்ளான் எடுக்கிற ஒரு ஆசை ஆசையா, நான் திட்டு பஸ் ஏறுறோம், திட்டு ரயில் ஏறுறோம், திட்டு ஏரோப்ளான் ஏறலன்னு ஏற்றேன்.
உனக்கு ஆசை, அதனால நீ ஏறிட்டு அப்புறம் என்னப்பா ஆச்சு?
ஏறி போய் என்ன பண்ணேன், என்ன ஆச்சா ஏம்மா பாரு பண்ணுக்குது மேலே ஏரோப்ளானு.
என்னது ஏரோப்ளேன் பறக்குது.
எனக்கு அல்லு துள்ளு கிடையாது, ஒண்ணுமே புரியல.
ஐயோ பாவி.
அவன் டிரைவர் என்ன பண்றான், அட பாயில எத்தனை பேர் ஏறிக்கிறான்றான்.
ஏ
103 பேர் ஏறிக்கிறான். அட பாயில் 100 பேர் என்னத்தான் இந்த ஏரோப்ளான்
100 பேர் ஏற விமானம் இது, 3 பேர் எக்ஸ்ட்ரா ஏறிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
எக்ஸ்ட்ரா ஏற்றுக்கிறேன்னாங்க.
ஏ
ஐயோ என்னடா பண்ணுறது, நம்ம ஊத்தி சாக முடியாது, என்ன பண்ணலாம்னு யோசிச்சு உட்காந்து. என்ன கூட புத்திசாலாகிற அமெரிக்காக்காரன்.
அந்த ஏரோப்ளேன் 3 பேர் விழுந்து செத்தாதான் மீதி இருக்கிற 100 பேர் காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா என்ன கூட அமெரிக்காக்காரங்கிற மாதிரி ஏன் நாட்டை வசதி நாடா நான் காப்பாதுன்னு சொல்லிட்டு அவனை பண்ணா குத்து செத்துட்டான்.
அப்புறம் என்ன ஆச்சு? ஏய் அங்கிருந்து குதிச்சு செத்துட்டான்.
1 அவுட்டு.
ஏய்
ரெண்டாவது யாரு பிடிச்சி தரலான்னு பாத்துங்கிறேன். அவன் என்ன கூட ஆப்பிரிக்காக்காரங்க, என்ன கூட புத்திசாலி, ஏன் நாட்டை நான் காப்பாத்துன்னு எடுத்து அவனும் நேராக குச்சி செத்துட்டான்.
அப்புறம் அவனை செத்துட்டான்.
இருப்பது யார்?
யாரு?
செந்தமிழன், பழந்தமிழன்.
ஏ ஐயோ நீ இருக்கிற சாவலாமே
நாங்க இருங்க, நம்ம குச்சி சாவலாமன்னு சொல்லிட்டு நேரா கழுது தந்து போய் பார்த்தேன்.
பார்த்து.
ஏம்மா எப்படி ஒரு 1000 அடி இருக்கும், உங்க அம்மால எலும்பு தருமா இது தருமா
ஆ ஐயோ யாரு மாமாடா?
இருங்க, ஒண்ணுமே புரியல.
ஆ புரியல.
என்னடா இது நம்ம வேற வாங்க கொடுத்துட்டு நினைச்சு நான் உனக்கு எனக்கு ஒரு ஐயப்பன் பக்த வரேன் நான்.
யார் நீயா?
ஆமாங்க, 40 நாள் மாலை போட்டு ஊரை ஏமாத்தின்னு ஊட்டை ஏமாத்தி சுத்தி கிடப்பேன் வேட்ட பாயசத்தோடு.
அடப்பாவி, ஊரை ஏமாத்தி கிடப்ப. ஆ
என்ன பண்ணிட்டேன், ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு சாமியே சொன்னேன்.
ஏ
எனக்கு பின்னாடி இருக்கிறான் பாரு, அவன் என்னோட தீவிர பார்த்ததா இருந்தது.
அவன் இன்னொரு அப்புறம்
அவன் வந்து சரணமையா பாடின பாரு, அவனு புடிச்சு நாங்களும் வந்து வரீங்களா?
ஆ நல்லவன்டா, ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன்.
ஏமா இதெல்லாம் உண்மை நினைச்சுக்கிறியா?
ஏண்டா?
நாங்க சாப்பிட்டு பாரு, அங்க படுத்துன்னு பாரு, தீவன் பார்த்தா மொத்த கனவு.
ஆமா சாப்பிட்டோம். ஏய் கனவுல நடந்த விஷயத்தை தான் இப்ப இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது நான் சொல்லிக்கிறேன், நீ எப்படி நம்பிக்கிற, நீ எப்படி எப்படி இருப்ப பாரு.
யார் நானு? டேய் உத வாங்கின்னு போறதுக்குன்னு அங்கிருந்து வந்துக்கிறேன்.
ஓ ஆமாங்க, நீ மட்டும் எங்கிருந்து வந்துக்கிறா?
ஆமா ஆமா. யாரு இது? நானு.
ஆ
ஐயோ
புடி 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 புடி.
முடி, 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 இரு, இரு.
ஏய் ஏய் சி.
அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
ஆ,
என்னங்க?
ஏண்டா பாத்தியாடா?
ஓ பாத்தியா?
டேய் அரண்மனையாடா அரண்மனையாது இப்படியா இருக்கணும்?
ஓ அரண்மனை அது பார்த்தா யார்? ஆ ஆ எந்த தேவடியா குடும்பம் பண்றாங்க?
இப்படி குப்பைய மூலியமா இருக்கணும். ஏய்
எந்த கேக்குறங்க? அரண்மனையா இது?
ஏண்டா அரண்மனையாது எப்படி குப்பைய மூலமா இருக்கு பாத்தியா?
ஓ ஆமா ஆமாங்க.
ஏ ஏண்டா டேய் அந்த என் சக்காலத்தி பெத்த பொண்ணு இருக்கிறாடா, அவ பேர் சொல்றது கூட நாவே கூசுது.
ஓ ஓ ஆமாங்க. அதே தாங்க.
டேய் அந்த பத்மாவதி, அவங்க ஓத்தா செத்தாலே,
ஓ பத்மாவதி அம்மா அவங்க ஓத்தா சாவல உண்ணா செத்துட்டாங்க.
அவங்க ஓத்தா செத்தாலே இந்த தேவடியா சாவ வேண்டியதானடா.
ஆ இந்த செவடியா சாக வேண்டியதாண்டா பாவீங்களா? அவரு சொல்லுகிற ஐயா, அவரு சொல்லுகிற கை பாம்படி வாணி.
டேய் ஏண்டா அந்த தேவடியா அந்த சக்காலத்தி, ஏ அந்த சக்காலத்தி பொண்ணு இவ சாவ கூடாது, செக்கு ஓலைக்காடு போலே கிடக்குறடா.
ஓ ஆ ஆமாங்க. ஆ சாகக்கூடாது, செக்குல கிடைக்கிற சாகக்கூடாதா? எவன்?